வணக்கம் உறவுகள், எல்லாரும் எப்படிங்க? நான் உங்கள் சிவம். உங்கள் அனைவருக்கும் எஸ்விஎம்மின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாங்க, இந்த வாரத்துக்குரிய ப்ரோமோவுக்குள்ளே போவோம். திலாப்பியா 10 எடுத்தா ஒன்று ஃப்ரீ. நீங்கள் 11 சேர்த்து எடுத்தா ஒன்றின் விலை 6 யூரோ 80 சென்டிம். புலோந்து புளே 10 கிலோ 18 யூரோ 90 சென்டிம். போதங்கள் கொன்சுலே 20 தர 400 கிராம் போட்டது 25 யூரோ 90 சென்டிம். கிஸ்து புளே 10 கிலோ 16.99. லம்பி ஒன் பேக்கெட் 15 யூரோ 50 சென்டிம். எழுத்து புளே 10 கிலோ 18 யூரோ 90 சென்டிம். பிசிடி 500 கிராம் 12 போட்டது 24 யூரோ 90 சென்டிம். தே கிளாஸ் பஸ் பஸ்கிரி 300 பீஸ் போட்டது 5 யூரோ 60 சென்டிம். புதுசாக வந்திருக்குது. பிஜியில் வந்து 300 பீஸ் போட்டது, 400 பீஸ் போட்டதும் வந்திருக்குது. 300 பீஸ் போட்டது வந்து 7 யூரோ 50 சென்ட் வந்து, 400 பீஸ் போட்டது 9 யூரோ 50 சென்ட். வித்தலில் வந்து 300 பீஸ் போட்டது வந்து 5 யூரோ 90 சென்ட். அதிரடி ப்ரோமோ போட்டிருக்கோம். எஸ்பிஎம்ல நல்ல தேலாம இருக்குது, வந்து எடுத்துகிட்டு போங்க. இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமையட்டும். எஸ்விஎம் உடன் உங்களுடன் நான் சிவம். நன்றி, வணக்கம்.